நேற்று எல்லா எபிசோடு பார்த்துருப்பீங்க. அதாவது அரோராவை யாரும் தப்பாக நினைக்கக்கூடாதான். ஸ்டேஜில் கூட வினோத்தை வச்சு அரோரா தான் உங்களை தூக்க வச்சாங்களான்ட்டு அவ்வளோ கிளியர் பண்ணார். அதே போல் நேற்று அதே போல் தான் குறும்படத்தை தூக்கின்னு வராரு. யார்? விஜய் சேதுபதி. அவ தப்பாக நினைக்காதீங்க, நல்லா ஓட்டு போடுங்க, டைட்டில் வின்னர் ஆக்குங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு கிளியர் பண்ணுறாராமா. அரோராக்கு ஏன் தான் அவ்வளோ சப்போர்ட்டுன்னே தெரில. இத்தனை நாள் எங்கே போச்சுன்னு தெரில இந்த குறும்படங்கள்லாம். பார்வதிக்கு இந்த மாதிரி எவ்வளோ பார்வதி எவ்வளோ நல்லது பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ உண்மையாக கேம் விளையாடிக்கிறாங்க. அப்போல்லாம் குறும்படம் போடல இந்த விஜய் சேதுபதி. அரோராவுக்கு மட்டும் வந்து குறும்படம் போட்டுக்கிறாரு. ஏங்க உள்ள அறுபது எழுபது கேமரா இருக்குது, பார்க்குற நமக்கு தெரியும் எது உண்மை எது பொய் அப்படின்ட்டு. பிக் பாஸ் டீமும் பார்க்குறாங்க, யார் உண்மையாக சிரிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு எல்லாம் தெரியும். ரைட்டு. உள்ளே இருக்கிற கேர்ள்ஸுங்களுக்கெல்லாம் என்னங்க தெரியும்? அவங்க எந்த பார்வையில் பார்க்குறாங்களோ அதை தானே உண்மை நினைப்பாங்க. இதில் அவங்க மேலே என்ன தப்பு இருக்குது? அவங்க பார்வையில் பார்க்கும்போது சிரிக்கிறாங்க, ஆளாளுக்கு ஆக்ஷன் பண்ணி பேசிக்கிறாங்க, அதனால அதை தப்பாக நினைக்கிறாங்க. இதில் என்ன வந்து அசிங்கப்படுத்துறதுல என்ன இருக்குது? அதாவது ஒரு பொண்ணை காப்பாற்றுறதுக்கு உள்ளே இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் அசிங்கப்படுத்துறாரு. அவங்க பேசுறது பின்னாடி பேசுறது எல்லாத்தையுமே போட்டு காமிச்சு அவ்வளோ அசிங்கப்படுத்துறாரு. சாண்ட்ராவுக்காக எப்படி பார்வதியை அசிங்கப்படுத்தினாரோ பெண்களை வந்து அவ்வளோ ஈஸியாக இவர் அசிங்கப்படுத்திடுறாரு. ஆ பார்வதியுடைய வாழ்க்கையே போகிற மாதிரி ரெட் கார்டு கொடுத்து அவ்வளோ கேவலப்படுத்தி வச்சுருக்காரு. இப்போ வந்து அரோராவுக்காக உள்ளே வந்துருக்கிற கேர்ள்ஸ் எல்லாரையுமே அசிங்கப்படுத்துறாரு. ஏன்பா நீ இருந்துட்டு போப்பா, அரோராவுடைய ஃபேனா, அரோராவுடைய ஐடிக்கு சப்ஸ்கிரைபராக நீ இருந்துட்டு போப்பா. ஏன்பா எல்லாரையும் டார்கெட் பண்ணி இப்படி அசிங்கப்படுத்துகிற?